முதல்ல இந்த சப்த கன்னி எப்படி பிறந்தார்கள்? நம்ம குலதெய்வமா இருந்தாலும் இந்த சப்த கன்னி எப்படி பிறந்தார்கள், எங்கிருந்து வந்தார்கள், எந்த சக்தியிலிருந்து உருவானார்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த சப்த கன்னி பிராமி, கௌமாரி, மாகேஸ்வரி, வைஷ்ணவி, சாமுண்டி, இந்திராணி, இந்த ஏழு தேவதை. இந்த தேவதை எதுக்காக இந்த பூலோகத்துக்கு வந்தார்கள்னு கேட்டீங்கன்னா, அந்தகாசுரன் சொல்லிட்டு ஒரு அசுரன் வந்தான். எல்லாருக்கும் தெரியும், சண்டி ஹோமம் பண்ணுவாங்க. இந்த சண்டி ஹோமத்துல பாத்தீங்கன்னா, சண்டி ஹோமத்துல 700 ஸ்லோகம் அதுல மொத்தம். இந்த 700 ஸ்லோகமும் யாருக்காகன்னு கேட்டீங்கன்னா, இந்த சப்த தேவதை சப்த கன்னிக்காக தான். ஒரு ஒரு 100 ஸ்லோகமும் இந்த சப்த கன்னிக்கு தனித்தனியா இருக்கும். அதை வச்சுதான் சண்டி ஹோமம் பண்ணுவோம். அதுதான் தேவி மகாத்மியம்னு சொல்லுவோம், துர்கா சப்தசதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த நம்ம நவராத்திரியை பார்த்தீங்கன்னா மகிஷாசுரனை வதம் பண்ணுவோம். இந்த மகிஷாசுர மர்த்தினின்னு பேரு எதுக்காகன்னா, மகிஷாசுரனை வதம் பண்ணதுக்காக இந்த மகிஷாசுர மர்த்தினின்னு பேரு. அதுக்கு முன்னாடி அந்தகாசுரன் சொல்லிட்டு ஒரு அசுரன் இருந்தான். அவனை மகிஷாசுரனை வதம் பண்றதுக்கு முன்னாடி. இந்த அந்தகாசுரன் எப்படிப்பட்டவன் கேட்டீங்கன்னா, அவன் எப்படி வரம் வாங்கியிருந்தான்னு கேட்டீங்கன்னா, அவனை யாருன்னா வெட்டினாங்கன்னா அவன் ஒரு சொட்டு ரத்தம் பூமியில விழுந்ததுன்னா அதுல இருந்து இன்னொரு அந்தகாசுரன் தோன்றுவான். ஒரு ஒரு சொட்டு ரத்தத்துக்கும் ஒரு ஒரு அந்தகாசுரன் தோன்றிட்டே இருப்பான். அவனுக்கு படையே அதுதான். இவனை வதம் பண்றது என்ன வழின்னு தெரியல தேவர்களுக்கு. அதாவது சுப்பிரமணியருக்கு இவர்கள்லாம் என்ன, இவனை வதம் பண்றதுக்கு என்ன இதுன்னு தெரியல. அதுதான் எல்லாரும் போய் மகேஸ்வரன், அதாவது சிவபெருமான் கிட்ட போய் நிக்க இருந்து கேட்கறாங்க, இவனை வதம் பண்றதுக்கு என்ன உண்டான வழி அப்படின்னு சொல்லிட்டு. சிவபெருமான் சொல்றாரு, ஒரு ஒரு தேவதையில் வந்து ஒரு ஒரு சக்தியை கொண்டு வாங்கோ. அதாவது ஒரு ஒரு தேவதைகள் கையில் இருக்க ஆயுதத்துல இருந்து ஒரு ஒரு சக்தியை உருவாக்கலாம். அப்படி உருவாக்கினாதான் அவனை வதம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றார். இந்த முதல் தேவதை பிராமி. இந்த பிராமி எங்கிருந்து வந்தான்னு கேட்டீங்கன்னா, பிரம்மாவோட கையில இருக்க அந்த வேத மந்திர ஓலைச்சுவடி இருக்கு பாருங்க, அதுல வந்து இந்த பிராமியானது, இந்த தேவதையானது உருவாகினார். ரெண்டாவது கௌமாரி. கௌமாரினே யாருன்னு கேட்டீங்கன்னா, சுப்பிரமணியரோட வேலிலிருந்து உருவான இந்த கௌமாரி. மாகேஸ்வரி. இந்த மாகேஸ்வரி பாத்தீங்கன்னா சிவபெருமானோட திரிசூலத்திலிருந்து உருவான இந்த மாகேஸ்வரி. அடுத்தது வைஷ்ணவி. இந்த வைஷ்ணவி பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுவோட சுதர்சன சக்கரத்திலிருந்து உருவானது இந்த வைஷ்ணவி. நாலாவது, அடுத்தது இந்திராணி. இந்த இந்திராணி வந்து பாத்தீங்கன்னா இந்திரனோட வஜ்ராயுதத்திலிருந்து இந்த இந்திராணியானது, தேவதையானது உருவானார் வஜ்ராயுதத்திலிருந்து.
அடுத்தது வாராகி. வாராகி வந்து ஹயக்ரீவர், ஹயக்ரீவர் கையில வச்சிருக்க ஆயுதத்தால அந்த வாராகி உருவானா. அடுத்தது சாமுண்டி. கடைசியில அந்த சாமுண்டி தான் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, இந்த மகிஷாசுர மர்த்தினியோட திரிசூலத்தால இந்த சாமுண்டி உருவாகிறா. இந்த சப்த விதமான, சப்த ஏழு விதமான தேவதைகள் வந்து இந்த அந்தகாசுரனை வதம் பண்றதுக்காக இந்த சப்தகன்னி உருவானா. உருவான அப்புறம் அந்தகாசுரனை வதம் பண்றா. வதம் பண்ண உடனே மகிஷாசுரனையும் அந்த மகிஷாசுர மர்த்தினி வதம் பண்றா. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட அசுரர்களை இந்த ஏழு மாதாக்களும் கூட தேவதைகளோட சேர்ந்து போய் வதம் பண்றா. கடைசியில் எல்லாரும் வதம் பண்ணி முடிஞ்ச உடனே இவங்க எங்க போகணும்னு தெரியல. நேரா மகாவிஷ்ணு என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு நீங்க பிறந்ததான இது முடிஞ்சு போகுது, முடிஞ்சிருக்கு, அதனால நீங்க பாதாள லோகத்துக்கு போயிடுங்கன்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு சொல்றாரு. ஆனா இவங்க ஏழு பேரால அதை ஏத்துக்க முடியல. நாங்க பாதாள லோகத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எங்களை உருவாக்கின முதல்ல சிவபெருமானையும் நாங்க போய் கேட்கறோம்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட இந்த சப்த கன்னிகளும் போய் கேட்கிறார். இவங்க தான் சப்த மாதான்னு சொல்லுவோம். இந்த சப்த கன்னிகளையும் போய் கேட்கிறாங்க. சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, நீங்க பாதாள லோகத்துக்கு போக வேண்டாம், அதுக்கு முன்னாடி பூலோகம் இருக்கு, அங்க போய் இருக்கிற ஜனங்களுக்கு நீங்க, அதாவது இந்த சப்த மாதாக்களும் பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க ஒரு ஒரு விஷயத்தையும் நம்மள, அதாவது உடம்புல இருக்க உறுப்பையும் சரி பண்றவங்க இந்த சப்த மாதா. எலும்பு, நரம்பு, இதயம், கண்ணு, அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க ரத்தம், இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த சப்த மாதால ஒரு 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 விசேஷமா நம்ம ஆராதனை பண்ணோம்னா நம்ம அந்த நோய் தீரும்.
தசை,
இந்த சப்த மாதா. அந்த மாதிரிதான் இந்த சப்த மாதால உருவாகி இந்த பூலோகத்துக்கு வந்து ஏகப்பட்ட பேருக்கு குலதெய்வமா அமைஞ்சா. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா,